வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே ஊர் ஒட்டிய ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே இந்த ஊர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒரு எம்டி லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. பக்கத்துலேயே ஊர் ஒட்டியே உங்களுக்கு ஊருக்கு அடுத்ததே பார்த்திங்கன்னா இந்த இடம் தாங்க இருக்குது. நிறையா நண்பர்கள் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கரில் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லாவே சூட் ஆகும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு, ஊரை ஒட்டியும் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து அடி தார் ரோடு ஃபேஸிங்கும் வந்துடுதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் தென்னந்தோப்புலாம் இருக்குது, வயல்களும் நிறையா இருக்குதுங்க. வீடுகளும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தான் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி எம்டி லேண்டும் போடுறோம். அது போக பார்த்திங்கன்னா தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம், வீடுகளும் பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே நம்மளோட சேனலுக்கு, அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் வீரக்கல் அப்படிங்கிற ஊர்லேருந்துட்டு வண்ணம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இந்த இடமா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி தாங்க. ஒரு கரிசல் மண் நிலமாக இருக்க இருக்குது. கலவை மண் தாங்க, செம்மண்ணும் இருக்குது, கரிசல் மண்ணும் இருக்குது. ஃபுல்லாகவே ஊரை ஒட்டுன இடமா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வீரக்கல்லேருந்துட்டு வண்ணம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து அடி ரோடு ஃபேஸிங்கும் வருதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே இந்த வீடியோ கீழே மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி கூட நீங்கள் பேசிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோலேயே பாருங்கள், கீழே நம்பர் வரும் ஸ்க்ரீனில், அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள் கீழே கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.